சித்தி இங்க பார்த்து பொடி, மாங்காவை மண்டை மேலே போட்டுட்டோமா? போட்டா பார்த்து பொடி. மாங்காவையும் மீனையும் ஒன்றா சேர்த்து சமைச்சு சாப்பிட போகிறோம். அதனால தான் மாங்காய் சீவிக்கிட்டு இருக்கு. தேவையான அளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வெறிய மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் பெப்பர், அரை ஸ்பூன் சீரகப்பொடி, அரை ஸ்பூ ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழைக்கிறதுக்கே எண்ணெய் ஊற்றிப்போம். நல்லா இந்த மாங்காய் மேலே மசாலா தடிக்கலாம்.
நல்லா தடவுப்பா,
தடவை சரி தடவை நல்லா மாங்காய் ஊட்டும். போய் மீன் எடுத்துங்க வரலாம். மீனில் மசாலா தடவிக்கலாம்.
நல்லா பூசுப்பா. எடுத்து
ஓகே, முள்ளு குத்துது.
அது மேலே வச்சிடு, அது மேலே வச்சிடு, வச்சிட்டு பூசு.
நல்லா தேய்ச்சி சாப்பிட வந்து பாருங்க. மசாலா நல்லா பூசியாச்சு. இப்போ மாங்காய் ஊற்றி உள்ளே வச்சுக்கலாம். இந்த பாருங்க, மாங்காய் எல்லாம் வச்சாச்சு. விட்டுக்கலாம்ப்பா.
ஆ
பாப்பா கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம்ப்பா, செம்ம டேஸ்டா இருக்கும்பா.
லெமன் வேணாப்பா, மாங்காய் வச்சிருக்கோம். இதே நம்ம மரத்து மாங்காய் செம்ம புளிப்பா இருக்கும். எடுத்து வச்சு மடிப்பா, கடகடன்னு டைம் ஆகுது. மடிப்பா மடிப்பா மடிப்பா. ஆ அப்படியே தூக்கி ஓரமா வைப்பா.
பூ நல்லா இருக்குது வெள்ளையா.
வா வா, ஏ வா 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 வா.
வாங்க போலாம்.
ஏ அடுப்பத்து அடுப்பத்து அடு.
மீட்டை
இது எடுத்து வை. இது புரி, இது புரி, நம்ம எடுத்து வைக்கிறேன். சரி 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 சரி, வெரி பேட் வெரி பேட். வை வை வை, மேலே வை, மேலே வை.
ஆ
இதையும் பத்து வை, இதையும் பத்து வை, இதையும் பத்து வை. ஸ்லோவா வை, ஸ்லோவா வை, தீஞ்சு போயிடும்.
ஆ
ஸ்லோவா வைப்பா. சொட்ட சொட்டான்னு சவுண்டு கேட்குது பாருப்பா. ஸ்லோவா வச்சு தான் வேக வைக்கணும். நான் உனக்கு வேலை கற்றுக் கொடுக்கறதுக்குள்ள நான் மறந்துடுவேன்.
அங்கிள் எண்ணெய் ஊத்தலையா அங்கிள் வாழையில?
ம் எண்ணெய் ஊற்றுப்பா. ஒரு மீனை வந்து எண்ணெயில வேக வச்சு சாப்பிட்றோம், ரெண்டு மீனை வந்து சுட்டு சாப்பிட்றோம். எது டேஸ்ட் எப்படி இதுன்னு செக் பண்ணலாம்.
டேய் ஏன்டா இவ்வளோ தீ வச்சுக்கிறீங்க? இங்க பாருங்க, ஃபோனு சூடாயிடுச்சு. நான் போயிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு குறைச்சி எடுத்துன்னு வரத்துக்குள்ளே எப்படி தீச்சு வச்சுட்டானுங்க பாருங்க. வீடு ஐயோ இரும்பெல்லாம் வர வச்சுட்டானுங்க. இங்க பாருங்க, இந்த சைடு பிச்சு வேற வச்சுக்கிறானுங்க. அதுல வேற பிச்சு தின்னான் அவன். கேட்டா கறி மாதிரி இருக்குதுன்ற அரை வேக்காடுல. ஸ்மெல் நல்லா வருதா?
ஆ
நீ மோப்பம் பூச்சிட்டியா? ஓகே வாங்க, மூணு மீன் வெந்து போச்சு.
ஓ நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு.
செம்ம டேஸ்ட்,
ஏய் சூப்பரா இருக்கு. மாங்காய் புளிப்பே தெரியல.
செம்ம டேஸ்ட்.
மாங்காவும் சூப்பரா இருக்கு.
ம்,
மாங்காவும் சூப்பரா இருக்கு.
மீன் ஸ்மெல் வருதா மாங்காவில?
இல்ல.
இல்ல இப்ப வாழையில ஃபாயில் பேப்பர்லாம் சுத்தி வறுத்து சாப்பிட்டோன்னே சூப்பரா இருக்கு. அந்த மாங்காவோட புளிப்பு டேஸ்ட் கூட சுட்டு சாப்பிட்டது நல்லா இருக்கு.
வறுத்து சாப்பிட்டது நல்லா இருக்கா, சுட்டு சாப்பிட்டது நல்லா இருக்கா? ம்,
இப்ப அந்த மாங்காய் கூட புளிக்க கூட இல்லை, அந்த ஃபிளேவர்ஸ்லாம் இறங்கி சூப்பரா இருக்கு சாப்பிடவே.
இப்ப நம்ம சுட்டு சாப்பிடவே பேசிக்கிறோம், வறுத்து சாப்பிடு யார் சாப்பிடுவா?
நானு நீங்க எல்லாத்தையும் நீங்க தின்ட்டீங்கன்னா நான் என்ன தின்றது?
ஆ, உங்களை யாரு வேணான்னு சொன்னா சாப்பிட வேணாம்னா வந்து சாப்பிடுங்க.
கம்மியா?
வாவ்
சூப்பரா இருக்கு.
எச்ச ஊறுது.
வாவ்,
எனக்கும் ஒரு பீஸ் வேணும்ப்பா.
சாப்பிடு யாரு வேணாம்னா.
எனக்கு யார் தருவா? நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம்.
புளிப்பே இல்ல. புளிப்பா இருக்க மாங்காய் தானே போட்டோம், புளிப்பே தெரியல.
மீன்ல புளிப்பு இருந்ததா? அது என்ன புளிப்பு? மாங்காய் புளிப்பு தான் மீன்ல இறங்கிருக்கு.
டேஸ்டா இருக்குது. இப்போ வந்து இதுனா வறுத்துதா? வறுத்த மீனா?
வாழையில தான் வறுத்த மீன்.
பாப்பா நிஜமா சொல்றேன்பா, இதோட செம்ம டேஸ்டா இருக்கு.
ம்
மாங்காவே காய். சரி மாங்காவே அடிச்சுக்கிறீங்க பாரா எப்படி?
அடிச்சு புடுங்கின மாங்காய் செம்ம டேஸ்டா இருக்கு. ஐயோ மீன் மாட்டேன்.
ஆண்டி இதை எடுத்து வச்சுருவேன் ஆண்டி அங்கிளுக்கு.
மாங்காய் சாப்பிடுறீங்களா? ஆனா என்னால தர முடியாது, நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். பாத்து நாங்க குத்திக்க போகுது.
எனக்கு மீன் சாப்பிட தெரியும்ப்பா. என்ன மாதிரி உங்களால சாப்பிட முடியுமா? அங்க பாருங்க
பொறுமையா சாப்பிட்டு பேசு, சாப்பிட்டுங்க பேசாத.
ஆண்டி அங்க பாருங்க ஆண்டி, என் தலைவர் அப்படி பண்ணிருக்காங்க.
எப்படி பார்த்தீங்களா? இங்க பாருங்க, அதுல கூட இருக்குது. இங்க இருக்குதா பத்தியா?
இருக்கு.
எனக்கு வந்துட்டான்.
அவனை பாருங்களா, வாழ ஊத்தின்னு படுத்து உக்கானுங்கிறான். டேய் தண்ணி குடிடா தம்பி.
செம்ம டேஸ்ட்டுங்க.
பா, வேற லெவல்ல இருக்கு. இந்த டேஸ்ட் யாராலையும் அடிச்சுக்கவே முடியாது அங்கிள்.
இந்த வாயாலே இந்த பேப்பர்ல போட்டு சுட்டது வந்து கொஞ்சம் சுமாரா தான் இருந்தது. ஆனா பட் நல்லா இருந்தது. ஆனா வாழை வறுத்து நம்ம எண்ணெயில தவால சாப்பிட்டோம் பாத்தீங்களா, அது வேற லெவல்ல இருந்தது.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
அதனால இது இலைய மட்டும் தான் இருக்கு, மீன் இல்ல, காலி. நாங்களாம் சாப்பிட்டோம்.
எங்க மருமகா
எங்க மரத்த மாங்காய் ரொம்ப புளிப்பா இருக்கும். அந்த மீன்ல வச்சு வறுத்து சாப்பிட்டனால ஒண்ணு ஒரு துளி புளிப்பு கூட தெரியல. நல்லா இருந்தது, டேஸ்டா இருந்தது. அதே மாதிரி நீங்க வறுத்து சாப்பிடுற மாதிரி ட்ரை பண்ணீங்கன்னா புளிப்பு மாங்காவா எடுத்து போடுங்க, அதுல சூப்பரா இருக்கும்.
ஏரி மீன் நான் இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக நான் சாப்பிட்றேன். இங்கே செஞ்சு கொடுத்ததுனா நான் வீடியோவில் இருந்தானா எனக்கு செஞ்சு கொடுத்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அது வந்து எந்த ஒரு ஸ்மெல்லோ ஏதோ ஒரு ஒரு மாதிரியான டேஸ்ட்லாம் வரும், அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இன்னைக்கு வந்து சூப்பராக இருக்குது. நான் இன்னைக்கு விரும்பி சாப்பிட்டேன் இது எல்லாத்தையுமே.
முடிச்சாச்சு.
வணக்கம் வணக்கம்
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஹால்ல போடுங்க.
எல்லாரும் படுத்துக்கின்னு தூங்குங்க.
Okay, done. Bye.
வணக்கம்மா.
Bye.